ஓம் நிதயே சர்வவித்யானாம் விஷஜே பவரோகிணாம் குரவே சர்வலோகானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் நம பிரணவார்த்தாய சுத்தஞானைகமூர்த்தயே நிர்மலாய பிரசாந்தாய தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. श्रुतिस्मृतिपुराणानामालयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करम्. வித்யாசு ஸ்ருதிருத்கிருஷ்ட சொல்லுங்க. ருத்ர ஏகாதசினி ஸ்ருதௌ
வித்யாசு ருத்ர ஏகாதசினி
ருத்ர ஏகாதசினி
தத்ர பஞ்சாக்ஷரி
தத்ர பஞ்சாட்சரி
பஞ்சாட்சரி
தஸ்யாம்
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 சிவ இத்யக்ஷரத்வயம்.
சிவ
சிவ இத்யக்ஷரத்வயம்.
சேர்த்து சொல்லுவோம். இந்த சதருத்ரியம் வந்து நான் இது உங்களுக்கு சொல்லணும் கட்டாயம். இந்த மகாருத்ரம் போன ஒரு நாள் போனோம், 2 நாளும் போக முடியல. அந்த லாஸ்ட் செஷன் அந்த ஹோமத்துக்கு அவங்க திருப்பி என்ன நீங்கள் வரவே இல்லை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. போன உடனே திடீர்னு அங்கே ஒருத்தர் அந்த ஆர்கனைஸ் பண்ணவர், நீங்கள் ருத்ரத்தை பற்றி ஒரு ஷார்ட்டாக ஏதாவது சொல்லுங்கன்னார். ஜஸ்ட் எனக்கு அது அன்எக்ஸ்பெக்டட். ஸோ உடனே அந்த ஸ்பாட்டில் எனக்கு என்ன நினைவு வந்ததுனாக்க, அந்த வால்மீகி ராமாயணத்தில் வந்து ராமர் அனுமார்கிட்ட கேட்குறாரு ஒரு கேள்வி. அப்பா, இவ்வளோ நாள் நம்ம 2 பேரும் ஒன்றா இருக்கோம், எனக்கும் உனக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்ட உறவு என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி he is putting him on the spot. என்ன, எனக்கும் உனக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்ட உறவு? So how you are relating to me, எப்படி என்னோட உறவு உன் மனதில் எப்படிப்பட்ட கருத்தாக உள்ளது என்ற கேள்விக்கு விடை கூற வந்த அனுமான் ஒரு மிகப்பெரிய தத்துவமான, குறுகிய மிகப்பெரிய தத்துவமான, ஒரு தத்துவம் இல்லை, 3 தத்துவங்கள் அடங்கிய ஒரு 3 சென்டென்ஸ் சொல்கிறார். அமேசிங். அதான் அனுமான் வந்து எல்லாத்துலேயும் பெரிய அறிவாளி, பெரிய சக்திமான், பெரிய பணிவான ஒரு சேவகன். இப்படிப்பட்ட பல குணங்களை உடைய அனுமான் அந்த இடத்துல மிக அருமையாக நமக்கு மிளிர்கிறார். எப்படி மிளிர்கிறார் என்றால், அவர் பதிலை பாருங்க. தேக புத்தையோ துவதாசோகம், தேக புத்தையோ துவதாசோகம். ரெண்டாவது ஜீவ புத்தையோ துவதம்சக, ஜீவபுத்தையோ துவதம்சக. இப்போ லாஸ்ட்ல ஒரு சென்டென்ஸ் சொல்றார், ஆத்ம புத்தையோ துவமேவாமகம், துவமேவாமகம். அப்படின்னா சுவாமி, இந்த உடம்பு அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சரீரம் அளவில் நீங்கள் கருத்தில் கொண்டீர்களானால் தேக புத்தையோ, தாங்கள் எஜமான், நான் ஒரு வேலைக்காரன். உடம்பளவில் கருத்தில் கொண்டீர்களானால் தேக புத்தையோ துவதாசோகம், உனக்கு சேவை செய்கிற, உங்களுக்கு சேவை செய்கிற ஒரு சேவகன், ஒரு வேலைக்காரன், தாசோகம், ஒரு அடிமை. ரெண்டாவது ஜீவபுத்தையோ துவதம்சக, இந்த ஜீவாத்மா என்று எடுத்துக்கொண்டீர்களானால் பரமாத்மாவாகிய தங்களுடைய அந்த பரமாத்மா சுரூபத்தில் நான் ஒரு அம்சம். ஜீவபுத்தையோ துவதம்சக, அதில் நான் ஒரு அம்சம். மூணாவது சொல்றார் பாருங்க. மூன்றாவதாக அவர் கூறிய கருத்து என்னவென்றால் ஆத்ம புத்தையோ துவமேவாமகம். ஆத்மா லெவலில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நீங்கள் நான் ஒன்று தான் சுவாமின்ட்டு, no difference Swami, you and me ஒன்று அந்த சேம். இதை பாருங்க, இது நம்ம இந்தியாவில் உள்ள முக்கியமான அந்த மூன்று ஃபிலாசபி என்ற கூடிய தத்துவங்கள் என்னென்னா, வைஷ்ணவத்தில் வந்து மத்வாச்சாரியருடைய துவைத்தம், தேக புத்தையோ துவதாசோகம், உனக்கு நான் அடிமை, அதாவது சுவாமி வேற நம்ம வேற, அப்படி தனி, ரெண்டுமே தனித்தனியாக. நீ வந்து அங்கே இருக்க, நான் இங்கே இருந்து உனக்கு சேவை பண்ணுறேன், நம்ம ரெண்டும் ஒன்றாக முடியாது, நான் உனக்கு எப்போதும் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் இந்த ஜீவாத்மாவோட இது அப்படின்னு சொல்லி தேகபுத்தியை, அது வந்து மத்வாச்சாரிய ஃபிலாசபி, அதை வந்து துவைத்தம்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தாப்புல ஜீவபுத்தையோ தொதம்சக, இந்த ஜீவாத்மா என்று என்னை எடுத்துக்கொண்டால் தாங்கள் பரமாத்மா, நான் ஜீவாத்மா. ராமானுஜாச்சாரியோட விசிஷ்டாத்வைதம். அத்வைத இதில் கொஞ்சம் விசேஷமானது, இதில் அத்வைத்தமும் கலந்துருக்கு அத்வைத்தமும் கலந்துருக்கு, அதனால அதுக்கு பேர் விசிஷ்டாத்வைதம், விசேஷமான துவைத்தம் அப்படின்னு வரும். இல்லை விசேஷமான அத்வைதம், குவாலிஃபைடு டூவலிசம்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். குவாலிஃபைடு டூவலிசம் என்று ஆங்கிலத்தில் கூறுவோம்.
மூணாவது பார்த்தீங்கன்னா ஆதிசங்கராஸ் அத்வைத ஃபிலாசபி க்ளீனாக வருது. ஏன்னா ஆத்மபுத்தையோ துவமேவாமகம், நீயும் நானும் ஒன்று தான் சுவாமினார். ஆதிசங்கரருக்கு வந்து இது பராத்பர பரமேஸ்வரர் காசியில் ஒரு பாடம் புகட்டினார் இல்லையா, அதே தான் அந்த லாஸ்ட் சென்டென்ஸ். அதாவது உங்கள் கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். அந்த காசியில் ஒரு கங்கைக்கு போய் சிஷ்யர்களோடு போய்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சண்டாளன் 4 நாய்களை பிடிச்சிட்டு வருவார். அப்போ அவங்க சிஷ்யர்களை வந்து சாமி சாமி சண்டாளன் வர்றாரு, இது தோஷமாயிடும், தீட்டாயிடும் ஸோ அப்படின்னு சொன்ன உடனே பைதன் இவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவர் வந்துடுறாரு. அந்த சண்டாளன் எதிரில் வந்துடுறார். அப்போ டக்குன்னு இவர் நின்றுடுறார். நின்றுட்டு அப்படி தள்ளிப்போ அப்படிங்கிறார். அப்பசர அப்பசர அப்பசரங்கிறார் ஆதிசங்கரர். சண்டாளன் அப்படியே பார்த்தார். அதே 3 ஃபிலாசபி பண்ண டிஸ்கஸ் பண்ண ஃபிலாசபியை சொல்கிறார் அவர். சங்கரா, நீ உன்னோட ஃபிலாசபி படி பார்த்தோம்னாக்க இந்த உடம்பானது அன்னமய கோஷம், உண்மையற்றதல்ல, அழியப்போவது. அதை தள்ளி போ சொன்னியா? இல்லை என்றால் உன்னோட அத்வைத ஃபிலாசபி அதில் பார்த்தாக்க நீயும் நானும் ஒன்று தானே, சர்வம் பிரம்மமயம், அதானே நீ டீச் பண்ணிக்கிட்டு இருக்க. அனைத்தும் சிவமயம், சிவோகம், நானும் சிவோகம், நீயும் சிவோகம், எல்லாம் சிவோகம், நானும் பொம்மை நீயும் பொம்மை எல்லாம் பொம்மைன்னு ஒரு பாட்டு இருக்கு அந்த காலத்து. நானும் பொம்மை நீயும் பொம்மை நினச்சி பார்த்தா எல்லாம் பொம்மை அப்படி மாதிரி நானும் பிரம்மம் நீயும் பிரம்மம் நினச்சி பார்த்தா எல்லாம் பிரம்மம் அப்படின்னு நீ சொல்கிறியே, நீ சொன்ன உன்னோட ஃபிலாசபி இருக்கு. அந்த பிரம்மம் என்று உன்னுடைய கொள்கையில் பார்த்தால் நீயும் நானும் ஒன்றுதான். அப்பசர அப்பசர என்று என்னை நீ தள்ளி போகச் சொன்னால், என்னை நீ விலகி போகச் சொன்னால், என்னை விலகி போகச் சொன்னையா உன்னையே விலகி போகச் சொல்லிக் கொள்கிறாயா அப்படின்னு ஒரு போடு போட்டார். அப்பா, அப்போதான் அவருக்கு புரிஞ்சது, ஓஹோ, வந்திருப்பது சாக்ஷாத் பராத்பர பரமேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அங்கேயே மண்டி போட்டு அந்த சண்டாளன் காலில் விழுந்து மனிஷா பஞ்சகம்னு ஒரு 5 இது பஞ்சகம் உள்ள 5 ஸ்லோகங்கள் உள்ள ஒரு பாட்டு பாடுறார். இது மாதிரி எதுக்காக அந்த கதை சொல்கிறேன்னா, அனுமார் அங்கே அதை தான் சொல்கிறார். சாமி, அந்த இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆத்மா, You and me are one and the same. இப்போ எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னாக்கா, இது சதருத்ரியம் எப்படி பொருந்ததுன்னு பாருங்கள். அதான் அந்த அவங்க கேட்ட முன்னே டக்குன்னு இதுதான் எனக்கு மனசில் வந்தது. ஸோ அதை சொல்லிட்டு இந்த ஆதிசங்கர ஸ்டோரி சொல்லலை, because we didn't have much time. அந்த அனுமாருடைய இதை சொல்லிட்டு சதருத்ரியத்தில் முதல் அணுவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா, முதல் அணுவாக்கத்தில் இறைவன் வேறு, சிவபெருமான் வேறு, நாம் வேறாக பாவித்து கொண்டு அவரிடம் வேண்டி மன்றாடுகிறோம். அவர் அங்கே இருக்காரு, ரொம்ப கோவப்பட்டுட்டு அங்கே நிற்கிறார். பல கர்மங்களை செய்து நல்வினையும் தீவினையும் என்ற ஒரு கயிற்றால் கட்டப்பட்டு இங்கு உழன்று கொண்டிருக்கும் நாம் அவரை பார்த்து பயந்து அவரிடம் வேண்டுகோள் வைக்கிறோம். உன்னுடைய கோபத்திற்கு ஒரு நமஸ்காரம், உன்னுடைய அம்புக்கு ஒரு நமஸ்காரம், உன்னுடைய வில்லிற்கு ஒரு நமஸ்காரம். இப்போ வந்து ரெண்டும் வேற வேற, திருஷ்டா அண்ட் திருஷ்டி ரெண்டும் வேற வேற. திருஷ்டாங்கிறது வந்து நம்ம, திருஷ்டிங்கிறது வந்து இறைவன். ஸோ ரெண்டு வேற வேறையாக இருக்குது துவைத்தம். பார்ப்பவன் திருஷ்டா, பார்க்கப்படுகின்ற பொருள் திருஷ்டி. ஸோ இது ரெண்டும் வேற வேறு. அதனால சுவாமி உன் கோபத்துக்கு ஒரு நமஸ்காரம், அங்கே நிற்கிறார் சுவாமி. சுவாமி கோபத்துக்கு ஒரு நமஸ்காரம், சுவாமி உன்னுடைய அம்புக்கு ஒரு நமஸ்காரம், உன்னுடைய வில்லுக்கு ஒரு நமஸ்காரம், உன்னுடைய கைகளுக்கு ஒரு நமஸ்காரம், உனக்கே ஒரு நமஸ்காரம், சிவமயமான உன்னுடைய வடிவத்தால் எங்களை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி அந்த எங்களுடைய பாவங்களை போக்குன்னு சொல்லி மன்றாடி ஒரு பயத்தோடு அவரை தனியாக வச்சு கேட்குறோம். ஆனால் இதெல்லாம் சுவாமி காதில் விழுகிற மாதிரியே தெரியல. அதனால் என்ன ஆகுதுனாக்கா, நான் சென்ற பொழிவில் கூறியபடி நமக்கே தெரிந்த ஒரு உக்தியாகிய இறைவனை புகழ்தல், ஏதாவது காரியம் ஆக வேண்டும் என்றால் நாம் மற்றவரை புகழ்கிறோம். இது மாதிரி இறைவனை புகழ்தல் என்று ஆரம்பிச்சிடும். அது இறைவனுக்கும் அந்த ஒரு தன்மை உண்டு. தன்னுடைய புகழ்ச்சியை கேட்டால் இறைவனும் மகிழ்கிறார். அதனால தான் விஷ்ணு சகஸ்ரநாமம், சிவ சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லி தேவியானாலும் சரி, இது இறைவனானாலும் சுவாமியானாலும் சரி, பல ஸ்தோத்திரங்களாலும் அவர்களுடைய புகழ்களை கூறி அவர்களுடைய பெருமைகளை கூறி நாம் வழிபடுகிறோம். ஏன்னா அவர்கள் மகிழ்ந்து நமக்கு அருள் புரிவார்கள். அதை ரெண்டாவதுலேருந்து ஆரம்பிச்சிடறோம். ஏன்னா அந்த ஃபர்ஸ்டில் அந்த ரெண்டும் நம்ம சொல்லி அவருக்கு ஒன்றும் கேட்கல, அதனால் போயிட்டு வாப்பான்றார். ஸோ இந்த 300 பெயர்களில் இரண்டாவது அணுவாக்கத்தில் இருந்து துவங்கி 9 இறுதி வரை 300 பெயர்களில் நாம் அவரை புகழ்ந்தவுடன், ருத்ர திருஷதி என்று பெயர்களில் நாம் கூறியவுடன் அவர் மகிழ்ந்து விடுகிறார். நாம் அவருக்கு க்ளோஸ் ஆகி விடுகிறோம், ரொம்ப ஒரு நெருக்கமாகி விடுகிறோம். யஜ்ஞவல்கியர் சொல்லுவார், அவன் சிஷ்யர்கள் கேட்கும்போது மோட்சத்திற்கு எளிதான வழி என்ன? சிவபெருமானை 300 மந்திரங்களால் துதித்தாயானால் மிக எளிதான வழின்னு சொல்லி யஜ்ஞவல்கியர் சொல்லுவார்.
ஸோ அப்போ க்ளோஸ் ஆயிரும். எப்படி க்ளோஸ் ஆயிரும்னா, இப்போ அனுமான் சொன்ன ரெண்டாவது தத்துவம், அதாவது ஜீவபுத்தையோ தொதம்சக அப்படின்னாக்கா அவரோட க்ளோஸ் ஆகிட்டோம், க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதனால என்ன பண்ணுறோன்னா 10வது அணுவாக்கத்தில் அனுமாரோட செகண்ட் ஃபிலாசபி அப்ளை ஆகி க்ளோஸ் ஆனதுனால அவரை போடா வாடா தரித்ரா ட்ராப் அவுட் டிராப்பே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, இந்த பாரு இதெல்லாம் எனக்கு என்ன குறைஞ்சா போகிற, இதை கூட எனக்கு அதான் என்னத்தை கேட்குறேன், நான் உன்னுடைய காசை கேட்குறேன்னா பணத்தை கேட்குறேன்னா அந்த ஐம்பத்தான தூக்கி எரிய போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப க்ளோஸாக போய் அவருடைய ஒரு அம்சமாக போயிடும். போயிட்டு அப்புறம் என்னென்னா, அந்த 10வது அணுவாக்கத்தில் சஹசிர யோஜனை வதன்வாணி தன்மசி என்று நாம் கூறும் பொழுது, என்னுடைய கர்மங்களாகி அந்த அம்புகளை பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் எரிந்து விடுக என்று நாம் கூறியவுடன் இறைவன் நம்மளுடைய வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அப்படியே செய்கிறார். அப்படி நம்முடைய கர்ம வினைகள் போனதினால் நாம் அவரிடம் என்ன கேட்கிறோம் என்றால், எனக்கு மோட்சத்தையே கொடு, என்னோட கர்மம் தான் போயிடுச்சு, எனக்கு மோட்சத்தை கொடு. திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்க்கும் என்றால் மிருத்யோர் முக்ஷிய மாமிருத்தார். இந்த பிறப்பு இறப்பு என்ற ஒரு சுழலில் இருந்து எனக்கு விடுதலை கொடு. எப்படி விடுதலை கொடு என்றால், எப்படி ஒரு வெள்ளரி பழம் எளிதாக அந்த கொடிகளின் இக்கட்டில் இருந்து விடுபடுகிறதோ அவ்வாறு இந்த பாச பந்தங்களாகிய இக்கட்டில் இருந்து எளிதாக என்னை விடுவித்து எனக்கு வீடு பேறு கொடு என்று கேட்கிறோம். கொடுத்துவிட்டு மறுபடியும் கொடுக்காதே என்று ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். கொடு என்று கேட்கிறோம், வீடு பேறு கொடு, கொடுக்காதே மா அப்படிங்கிறோம். மானாக்க வேண்டாம், என்ன வேண்டாம், முதல்ல கொடுங்கிறோம், என்ன வேண்டாம், மா அமிர்தாத். அப்படி வீடு பேறு கொடுத்ததன் பின் எங்களை அந்த வீடு பேற்றிலேயே வைத்திரு, அங்கேருந்து விடுதலை கொடுத்துடாத. அது என்னன்னு இப்போ ரொம்ப அருமையாக அந்த சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையில் எவ்வளோ விளையாடுது பாருங்க. அதாவது மிருத்யோர் முக்ஷிய, என்ன இந்த சுழலிலிருந்து முக்ஷிய விடுதலை செய் முக்ஷிய. அதே வார்த்தையை அந்த முக்ஷிய வார்த்தையை அதை வச்சுக்கிட்டு பின்னாடி வர்றது என்ன வருது, மா அமிர்தாத், முக்ஷிய மா அமிர்தாத், முக்ஷிய பந்தனாத். பந்தனாத்னா கட்டுப்பாடுகள், பாசம். நாம் சைவ சித்தாந்தத்தில் சொல்லக்கூடிய பாசம், தழைகள் என்ற ஒரு கட்டிலிருந்து பந்தனாத், அந்த கட்டிலிருந்து பந்தனாத் முக்ஷிய, அந்த ஒரே வார்த்தை திருப்பி ஃபாலோயிங் சென்டென்ஸ் ஃபாலோயிங் வேர்ட்ஸ்க்கு அப்ளை ஆகுது. மா அமிர்தாத், பந்தனாத் முக்ஷிய மா அமிர்தாத்.
அமிர்த தத்துவம் என்ற வீடு பேற்றிலிருந்து விடுதலை செய்து விடாதே. பந்தனாத் புக்ஷிய மா அமிர்தாத் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான சொல்லிட்டு அதை கேட்குறோம். ஸோ வீடு பேரும் கிடைத்து விடுகிறது. அப்போ என்னென்னா, இந்த நாம் முக்தியில் பல வகை என்று சொல்லக்கூடிய சாலோக்கியம், சாமீபம், சாருப்பியம், சாயுஜ்யம் என்ற தத்துவங்களும் இங்கு நமக்கு தெரிய வருகின்றன. ஸோ அவர் வீடு பேர் கொடுத்துறார். கொடுத்த உடனே என்ன பண்ணுறோன்னா, அப்புறம் இன்னும் ஒன்று கண்டிஷன் போட்டு சாமியை நம்ம வழிபடுறோம் இல்லையா, உருத்திரம் சொல்லி வழிபட்ட உடனே இறுதியாக நாம் அவரிடம் என்ன கூறுகிறோம் என்றால், சுவாமி, இந்த உருத்திரம் என்கிற மந்திரத்தை வைத்து நான் உன்னை வழிபாடு செய்தேன், உனக்கு அபிஷேகம் செய்தேன், உன்னை தொட்டு வணங்கினேன். ஆகையினால் இப்போது என்னவென்றால், அயம் மே ஹஸ்தோ பகவான் அயம் மே பகவத்தரஹ அயம் மே விஸ்வவே ஏஷஜோயம் சிவாபிஸ்வர்ஷனஹ. சிவாபிஸ்வர்ஷனஹ, உன்னை தொட்டு இந்த உருத்திர வழிபாடை செய்து அபிஷேகம் செய்ததனால் என்ன ஆயிற்று என்றால், அயம் மே ஹஸ்தோ என்னுடைய கைகளும், அயம் மே ஹஸ்தோ பகவான் தங்களுடைய கைகளும், பகவான் அயம் மே பகவத்தரக உனக்கு உன்னுடைய கைகளும் என்னுடைய கைகளும் ஒன்றுதான், நானும் நீயும் ஒன்று. அப்படின்னா என்னடா, உனக்கு எவ்வளவு அந்த ஒரு ஹீலிங் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி இருக்கோ அது எனக்கு இருக்கு. நீ எப்படி ஒரு விஸ்வ பேஷஜியோ அதே மாதிரி நானும் ஒரு விஸ்வ பேஷஜி. அயம் மே ஹஸ்தோ பகவான் அயம் மே பகவத்தரக, நோய்களை நீக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு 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 வைத்தியர் நீ. அதாவது இந்த அண்டச்சராச்சத்துக்கெல்லாம் வைத்தியர். அதாவது இந்த பெரிய உலகத்திலேயே பெரிய வியாதி என்னடான்னா, பெரிய வியாதி, பெரிய ஜுரம் என்னடான்னா சம்சாரம் என்கிற வியாதி. அந்த வியாதியும் நீக்கக்கூடிய, அதான் யூனிவர்சல் மெடிசின் மேன் சொல்லுவோம். அதான் சம்சார சர்ப்பதஷ்டானாம் ஜந்தூனாம் அவிவேகினாம் சந்திரசேகர பாதாம் சரணம் பரம் ஔஷதம். அதாவது கொஞ்சம் டைக்ரஸ் ஆகுது. இந்த சம்சார சர்ப்பதஷ்டானாம், சம்சாரம் என்கிற பாம்பினால் கடிக்கப்பட்டவர்கள், அதாவது அதிலேயே ஆழ்ந்து அதிலே ஈடுபட்டு அதிலே அட்டாச் ஆகி, இந்த சம்சாரத்தில் இருக்கிறது தப்பு இல்லை, அதுலேயே அட்டாச் ஆகி அதிலேயே உழலக்கூடாது. ஏன்னா அது ஒரு சஃபரிங்கை மாறிடக்கூடாது. கடமைகளை செய்து கொண்டு டிட்டாச்சாக இருக்க வேண்டும். ஏன்னா அதனால் சம்சாரம் என்கிற கடமைகளை இருந்தாலும் அதில் இந்த வியாதி பிடிக்காமல் இருக்கணும். என்ன வியாதி? சம்சார சர்ப்பதஷ்டானம், தஷ்டானாமால் என்ற சம்சாரம் என்ற பாம்பால் கொத்தப்பட்டவர்கள், தீண்டப்பட்டவர்கள், சம்சாரம் என்கிற சர்ப்பத்தால் தீண்டப்பட்டவர்கள் தஷ்டானாம். அப்படி தீண்டப்பட்டவர்கள்னா பாம்பால் கொத்தப்பட்டவர்கள், பாம்பினுடைய பற்கள்னால் கடிக்கப்பட்டவர்கள். அந்த விஷம் வந்துருச்சு. அந்த சன்சார் மணி விஷம் வந்தால் என்ன ஆகும்னா அவங்களெல்லாம் மனிதர்களே இல்லை. அப்புறம் அதை சொல்றாரு பாருங்க அப்பே தீட்சிதர், சம்சார சர்ப்பதஷ்டானாம் ஜந்துனான்றார். அந்த பாம்பு கடிச்சிச்சுன்னா நீ மனுஷனே இல்லை, அப்புறம் நீ என்னடான்னா ஜந்துன்னு மிருகம். சம்சார சர்ப்பதஷ்டானம் ஜந்துனா அப்புறம் என்னடான்றார். அப்புறம் என்னன்னு பார்த்தேன்னா நீ ஜந்து மாத்திரம் இல்லை, அவிவேகி, விவேகம் இல்லாத ஒரு மூடன். திருமூலர் சொல்வார், கல்லாத மூடரை காண்பது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. ஏன்னா அதே மாதிரி தான் மாணிக்க வாசகர் சொல்வார் இல்லைங்களா, ஏன்னா முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே, மந்திரியா இருந்தவர், முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமாலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் யார் தருவார் அச்சோவேன்னு அந்த அச்சப்பதிகத்தில் ஒரு பாட்டு வரும். அப்படின்னா இதான் இங்கே என்ன சம்சார அவிவேகினா மூடர்கள், முக்தி நெறி அறியாத மூடர்கள், ஜந்து ஜந்து நாம் அவிவேகினா அவனுக்கு அந்த இதுக்கு என்ன அந்த பெரிய வியாதிக்கு என்னடா மருந்துன்னா, பெரிய வியாதிக்கு ஒரே ஒரு மருந்து சந்திரசேகர பாதாம்ஜ பாத கமலங்களாகிய சிவபெருமானுடைய பாத கமலங்களே பரமௌஷதம். சந்திரசேகர பாதாம்ஜம் பரமௌஷதம், அதுதான் பரமௌஷதம். அதே மாதிரி இங்கே வந்து இப்போ நீ எப்படி வந்து இந்த சம்சாரம் என்கிற ஒரு நோய்களுக்கு ஒரு வைத்தியரோ அப்படி நானும் வைத்தியன். ஏன்டான்னா ஏன்னா உன்னுடைய உருத்திரத்தை நான் சொல்லி கூறி அதை ஜபம் செய்து உன்னுடைய வடிவத்திற்கு நான் சிவலிங்கத்திற்கு நான் அபிஷேகம் செய்து உன்னை தொட்டு வணங்கியதனால் அயம் மே ஹஸ்தோ பகவான் அயம் மே பகவத்தரஹ. அயம் மே ரெண்டாவது அது கராலரி வரும். ஏன்னா அந்த தியரியெல்லாம் கராலரின்னு சொல்லுவோம் நம்ம சயின்ஸ் படிக்கும்போது. தியரம் ஒன்று இருக்கும், அது கராலரின்னு வரும். அதே மாதிரி கராலரி வருது. முதல்ல தியரம் சொல்லிட்டாரு, அயம் மே ஹஸ்தோ பகவான் அயம் மே பகவத்தரஹ, அப்புறம் கராலரி அயம் மே விஸ்வவேஷஜோயகம் சிவாபிஸ்மர்ஷனஹ. அதுக்கு ப்ரூஃபும் போடுறாரு. ஏன் இந்த ஈக்குவேஷனை ப்ரூவ் பண்ணணும் இல்லையா, அதை ப்ரூஃப் போடுறாரு. எப்படிரா ப்ரூஃப்னா பகவான் அயம் மே விஸ்வவேஷ சிவாபிஸ்மர்ஷன, உன்னை தொட்டு வணங்கியதனால் என்னுடைய கைகள் உன்னுடைய கைகளுக்கு இணை. அதனுடைய கராலரி, அதனுடைய தொடர்ச்சி என்னவென்றால் நானும் உன்னை போல் ஒரு விஸ்வபேஷஜி.
இந்த நோய்களை தீர்க்கக்கூடிய நான் ஒரு மருத்துவன். இப்போ என்ன ஆயிடுச்சு? ஆத்ம புத்தயோ துவமேவாமகம். இது வந்து நானும் நீயும் ஒன்று, அத்வைதம். இப்போ பாருங்க, கொஞ்சம் நம்ம வேற டைரக்ஷனில் போய்கிட்டு இருக்கோம், பட் it's okay. Rudra முதல்ல உனக்கு அப்படியே நின்றுட்டே இருக்கு, பரவாயில்ல. ஸோ இது பாருங்க, நானும் நீயும் ஒன்று என்று கூறிய பின் அடுத்தாப்புல நமக்கு என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா சமக்கம்னு வருது. சமக்கத்துல எல்லாம் இப்போ நிறைய பேர் நீங்கள் என்ன நினச்சி, நிறைய பேர் இல்லை, எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருப்பீங்கன்னா, சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படிதான் கருத்து. எனக்கு அதை கொடு இதை கொடு, கோதுமையை கொடு, என்ன பாசிப்பருப்பு கொடு, எனக்கு இந்த பச்சை பட்டாணி கொடு, எனக்கு தண்ணி கொடு, அந்த பானம் கொடு, இந்த பானம் கொடு, இப்படி தான் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, நல்வாழ்வை கொடு, நல்ல படுக்கையை கொடு, நல்ல வீட்டை கொடு, இப்படி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா இப்போ கடைசியில் அந்த ருத்ரம் முடிச்சிட்டோம் இல்லையா, நானும் நீயும் ஒன்று அப்படின்னு. அப்படி என்று நாம் கூறி முடித்தவுடன் எப்படி உருத்திரத்தில் நாம் அந்த 11 2 9 வரை இறைவன் அனைத்திலும் உள்ளான், புல்லிலும் உள்ளான், பூண்டிலும் உள்ளான், கல்லிலும் உள்ளான், மலையிலும் உள்ளான், காட்டிலும் உள்ளான் என்று நாம் இறைவனை வழிபடுகிறோமோ, நீரும் நீரும் நீதான், அருவியும் நீதான், மின்னலும் நீதான், இடியும் நீதான், ஏன்னா வாச்சியாச்ச ரேஷ்மியாயச்ச வாஸ்தவ்யாயச்ச வாஸ்துபாயச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. எல்லாமே உலகத்தில் உள்ள நல்லது நீதான், கெட்டவன் நீதான், நாயும் நீதான், நாயை நடத்தி கொண்டு செல்பவன் நீதான் என்று ஒவ்வொரு பொருள்களை சுட்டி காட்டி நாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம் இல்லையா, அனைத்திலும் நீ. அதை இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், சுவாமி நீ தான் இது, நீ தான் இதுன்னு சொன்னதை இந்த அயம்மே ஹஸ்தோன்னு சொல்லி முடித்த உடனே எல்லாம் என்ன சொல்கிறோம், நான் தான் இது, நான் தான் இது, நான் தான் இது, நான் தான் இதுன்னு. அதுதான் சமக்கம். மகிழ்ச்சியும் நான் தான், சந்தோஷமும் நான் தான், கோதுமையும் நான் தான், பச்சை பயிரும் நான் தான், என்ன நம் மலை உச்சியும் நான் தான், பர்வதாச்சமே ஷிகாச்சமே. இப்போ மலையை வாங்கி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, பர்வத உச்சியை வாங்கி என்ன செய்ய போகிறீங்க, எனக்கு கூட நான் கேட்குறோம், அது இல்லவே இல்லை, அங்கே அந்த அப்ளையே ஆகாது. அது என்ன அனைத்தும் நானே என்று சொல்லக்கூடிய அந்த 11 அணுவாக்கங்கள் தான் சமக்கம். அதனால் ரொம்ப டீப்பாக போகலாம். நம்ம சமக்கம்னு அது டைம் எப்போயாவது நமக்கு சந்தர்ப்பம் கிடைத்து சமக்கம் வரைக்கும் வந்தோம்னா அப்போ நான் இன்னும் அதை ஒரு ஆழமாக உங்களுக்கு கருத்து கூறுகிறேன். எதற்காக இதை நான் கூற வந்தேன் என்றால், இந்த உருத்திரத்தில் இந்த 3 தத்துவங்களும் அடங்கியுள்ளன. துவைத்தம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்று இறைவனுடன் ஒன்றி, இறைவனே நான், இறைவனுடைய அம்சமே நான், இறைவன் வேறு நான் வேறு என்று நான் ஒரு தாசன், இறைவனுக்கு ஒரு அடிமை, சேவகம் செய்யக்கூடியவன், இல்லை இறைவனுக்கு இறைவனுடைய நான் ஒரு அம்சமாக விசிஷ்டாத்வைதமாகவும், இறைவனும் நானும் ஒன்று என்ற பிரம்மமயம் என்ற ஒரு அத்வைத தத்துவமும் மூன்றும் இந்த உருத்திரத்தில் அடங்கியுள்ளன. இத்துடன் இந்த பொழிவை நிறைவு செய்வோம். சிவாய நம.
மிகவும் அற்புதம் சுவாமிஜி.
<laughs>
அருள்னால எங்களுக்கு இந்த ஞான செய்திகள்லாம் வந்து காதுல விழுகுது. இது கேட்கறதுக்கேன்னு பல கோடி பிறவிகள்ல புண்ணியம் பண்ணாதான் ஒரு பாருங்க, ஒரு இது ஒரு 1000 பேருக்கு இல்ல, ஒரு 7 பேரு உங்ககிட்ட வந்து கேட்கணும்ட்டு இருக்குது. இது எவ்வளவு பெரிய பாக்கியம். இது உங்களுக்கு எப்படி இது நன்றி சொன்னா அது போலியா இருக்கும். ஆனா அதுக்கு மேலங்க சுவாமிஜி, உங்க திருவருள் எங்களுக்கு கிட்டிக்கிட்டே இருக்கட்டும்.